சங்கரன் கோவிலில் கண்காணிப்பு பணிக்கு சென்ற காவலர் ஒருவர் கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலை அடுத்த திருமாபுரத்தை சேர்ந்தவர் மாரிராஜா. இவர் பனவடசலித்திரம் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கருத்தானூர் பகுதியில் தொடர் குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை கண்காணிப்பதற்காக மாரிராஜா அங்கு சென்றார். அங்கு பழைய குற்றவாளியும் அதே பகுதியை சேர்ந்தவருமான லெனின் என்ற குமாருக்கும் மாரிராஜாவுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் மாரிராஜாவை கத்தியால் தாக்கிவிட்டு லெனின் தப்பி ஓடியுள்ளார். தகவல் கிடைத்ததும் அங்கு சென்ற போலீசார் காயமடைந்த மாரிராஜாவை மீட்டு சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் தப்பி ஓடிய லெனின் என்ற குமாரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட லெனின் மீது திருட்டு, கஞ்சா உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.